Pandian stores upcoming episode என்னன்னு பார்க்கலாம். அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. அத்தை மாமா என்னை மன்னிச்சிருங்க, எங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு நான் இப்படி பண்ணிட்டேன்னு கோர்ட்டு வாசலில் போய் கெஞ்சுறாங்க. அடிச்சி நீலாம் ஒரு மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு காரி துப்பாத குறையா காரி காரி எல்லாருமே, அதாவது பாண்டியன் குரூப்ஸ் எல்லாமே தங்கமயில் எவ்வளோ கெஞ்ச கெஞ்ச தீட்டி விட்டு கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தா வாடி வாடி இப்போ என்ன அவளுக்கு என்ன விடுதலையாக கிடச்சிருச்சு, சும்மா வெளியில் வந்திருக்குது அவ்வளோதான், அடுத்து இருக்கு நம்ம பார்த்துக்குவோம், அம்மா விடுமா, என்னை அவங்க இதுக்கே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இன்னமும் ஏதாவது தண்டனை கிடைச்சா என்னை எப்படிம்மா ஏற்றுக்குவாங்க அப்படின்னு தங்கமயில் புலம்ப, தங்க மயில் இல்லைங்க இது தகர மயிலுன்னு தாங்க சொல்லணும். அடுத்து வாடி அப்படின்னு வீட்டுக்கு கூட்டி போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அந்த பிள்ளை அழுது மயங்குது. அம்மா அத்தையை பார்க்கவே பாவமாக இருக்குமா. ஆ நீ நல்ல மனசுக்காரிடி, நீ பாவப்படுவ, ஆனால் அவ பாத்தியா உன்னை காரி துப்பிட்டு போறா, அவளுக்கா நீ இறக்கப்படுறியா, இங்கே பாரு மயிலு, அம்மா தான் நான் உனக்காக இருக்கிறேன், அதனால நான் சொல்றதை மட்டும் கேளு மயிலு அப்படிங்குது. அப்பப்போ அவங்க அப்பங்காரன் கூட கொஞ்சம் உனக்கு உரையுது, பயம் வருதுங்க, வேணாம் பாக்கியம் அப்படிங்கிறாரு. பரவாயில்ல, அவர் அவரோட நிலைமையில அவர் சொல்றாரு. இங்கே பாண்டியன் குடும்பத்தில் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அப்பாடா அப்படிங்கிற மாதிரி முத்துவேலும் சக்திவேலுமே உள்ளுக்க வந்து ஆறுதல் படுத்துறாங்க. அண்ணே என் வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்ததை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குனே அப்படின்னு கோமதி சந்தோஷப்படுறாங்க, கட்டிக்கிறாங்க. அடடடடா என்ன ஒரு பாச பிணைப்பு அப்படின்னு தாங்க சொல்லணும். அன்னைக்கு அம்மா வந்துச்சு, இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, ஆனால் நீங்கள் வந்த நேரம் நல்லபடியாக இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. விடுத்தா விடுத்தா எல்லாத்தையும் பார்த்துக்குறோம் தா. உண்மையிலே முத்துவேலை விட சக்திவேலு அந்த தங்கச்சி கையை பிடிக்கிறதும் ஆத்தாங்கிறதும் அழுதுகிட்டு நின்னதும் முத்துவேலு கூட அவ்வளோவா அழுகலைங்க. அவ்வளோ சீனு சூப்பருங்க. அட்டே அப்பா ஒரே நாளில் ஓவர் நைட்லன்னு சொல்லுவாங்கள்ல, சக்திவேலு இவ்வளோ நல்லவர் ஆயிட்டாரு. ஆனால் இது இப்படியே இருக்கணும், இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், ஆ ஏதாவது ஆதாரத்தை தேடுனாலும் தேடுங்களே, என்ன பண்ணலாம் ஒன்றும் புரியலையே. சரி மொதல் ரிலாக்ஸாக எல்லாரும் குளிச்சுட்டு மொதல் சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து எல்லாம் நீ இருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலு சக்திவேலு வக்கீலை வர வச்சு பேசுகிறாங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆதாரம், அவங்க ஒரு வீடியோ வச்சிருக்கிறாங்க தள்ளி விட்டது, அதை வச்சு சொல்ல முடியுமா, அதைத்தானே மெயினாக காமிக்கிறா. இந்த பாருங்க வரதட்சணை கேட்டு தள்ளம்னு சொல்கிறா, அதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னு இங்கே இது பேசிக்கிட்டு இருக்கேல. அங்கே பாக்கியம் வீட்டில் தங்கமயில் ரொம்ப அழுகுது. வாடி வந்து சாப்பிடு வாடி அப்படிங்களாம்மா, எனக்கு சாப்பாடு வேணாம்மா. வாமா சாப்பிடுவாடி, சாப்பிடாம இருக்கக்கூடாதுடி அப்படின்னு கெஞ்சுறாங்க. எனக்கு வேணாம் போ அப்படின்னு சொல்லி தட்டி விடுறாங்க. ஐயோ இவளை இப்படி ஆயிட்டாளே, என் புள்ள இப்படி அங்கே அவளுகளுக்காண்டி துடிக்கிறா தவிக்கிறா பட்னி கிடக்குறா, ஆனால் என் பிள்ளைய கொஞ்சமாவது நினைக்கிறாங்களா, அதை பற்றி இவ கொஞ்சமாவது நினைக்கிறாளா, ஏண்டி இப்படி பண்ணுற அம்மா, நான் நினைக்காம அவங்க கூட நான் வாழணுமா, இப்படி சண்டை போட்டுட்டு ஒருத்தவங்கள குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்தா இப்போ நம்ம மேலே கேஸ் போட்டால் நம்ம விடுவோமா அப்படின்னு சொல்ல, ஏய் அப்படிலாம் நினைக்காதடி, சாப்பிடு போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டு அப்படியே போ ஒரு ஃபோர்ஸ் ஆகுதா, அப்படியே தங்கமயில் என்ன பண்ணுது, அப்படியே மயங்கி கீழே விழுக, ஐயோ என்னம்மாச்சு என்னம்மாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாங்க. மயங்கி போயிடுச்சு. ஐயோ என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோ பிடிச்சி, ஐயோ புடியா அப்படிங்கிறாங்க. ஆட்டோ பிடிச்சிட்டு வராங்க, ஏறி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பைசா வக்கீல்னு சொல்லிட்டு வக்கீல்லாம் வைக்கிறாங்க. எப்படி பார்த்துக்கிட்டீங்களா? அடுத்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஐயோ நான் அழுக. அங்கே டாக்டர் என்ன பண்ணுறாங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஏம்மா கேட்குறீங்க, என் பிள்ளைய பாருங்கம்மா படுத்தி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதாவது எல்லாமே தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இப்போ சித்திரவதை பண்ணுறாங்கம்மா, நகை கொண்டு வா அது கொண்டு வா அப்படின்னுட்டு அந்த பயலுக்கு வேற கல்யாணம் பணக்கார இடத்துல பார்க்க வராங்கம்மா. என் பிள்ளைக்கு என் புருஷனுக்கு ஒரு வேலை வெட்டி இல்லை, ஏதோ கட்டி கொடுத்துட்டோம், இனிமேல் எங்கள் வீட்டிலேருந்து ஒன்றும் சம்பம் பழிக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இப்போ வேற இடத்துல கல்யாணம் பண்ண பார்க்குறாங்கம்மா. ஐயோயோ அப்படியா அப்படிங்கிறாங்க. என் பிள்ளைய காப்பாற்றுங்கம்மா, என்னன்னு பாருங்கம்மா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை சாதாரணதான் அப்படின்னு வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா, அம்மா என் பிள்ளை பாவம்மா, அந்த வீட்டுக்கு மாடா உழைச்சாம்மா, ஆனால் இப்படி பண்ணக்கூடாதும்மா, நாங்களும் எங்கள் கையில் கிடந்ததெல்லாம் சீர் செஞ்சோம்மா, தீபாவளி சீரு அந்த சீருன்னு அப்படி செஞ்சோம் அப்படி இப்படின்னு ஓவராக ஒப்பாரி வைக்கிறாங்களா. அடுத்து டாக்டர் பார்க்குறாங்க, ஐயோ பாவம் இந்த நாட்டில் வரதட்சணை கொடுமைக்கு இன்னும் முடிவே இல்லையா அப்படின்னு பேசிட்டு இருக்கல. ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது சரிதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுது. அதுக்கப்புறம் சரிம்மா இப்போ என் பிள்ளைக்கு நீங்கள் தாம்மா தெய்வம் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணணும் அப்படிங்கல காலில் டொபக்கடின்னு விழுகுது பாக்கியம். என்னம்மா? இல்லைம்மா என் புள்ள கர்ப்பமாக இருந்ததையும் களைச்சி விட்டாங்கம்மா, புள்ள உண்டானா ஏதாவது பண்ணிடுவாளேன்ட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்கம்மா. சரி இப்போ என்ன பண்ணுங்கிறீங்க? இல்லை என் புள்ள கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி கோர்ட்டில் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்தா சேர்த்துக்குவாங்களாமே அப்படின்னு சொல்ல, அதுக்கு நீங்கள் தாம்மா ஒரு குடும்பத்தை வாழ வச்ச புண்ணியம் உங்களுக்கு சேரும், என் புள்ள கர்ப்பம்னு மட்டும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்ல, என்னது கர்ப்பம்னா? ஏம்மா கர்ப்பமே இல்லாமல் நாங்கள் எப்படிம்மா கொடுக்க முடியும்? அம்மா அம்மா உங்கள் வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி புள்ள குட்டி இருந்தால் நீங்கள் ஏதாவது பண்ண மாட்டீங்களா வாழணும் அப்படிங்கிறக்காண்டி? நாங்கள் ஒன்றும் கேட்கலம்மா, என் புள்ள அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியாக கூட இருந்துட்டு போகிறா, என் புள்ள அவ்வளோ ஆசை வச்சுருக்கா உன் புருஷன் மேலே, புருஷன்னா உயிர், அதனால் அந்த வீட்டில் வாழணும் அவ்வளோதான், அதனால் அந்த சர்டிஃபிகேட் கொடுங்கம்மா. என்னது ஏம்மா அப்புறம் நாளைக்கு தெரியாமல் போயிடாதா? அம்மா கொஞ்ச நாளைக்கு தான் போனோன்னே என் புள்ள மாமா மேலே உசுராக இருந்து எப்படி மாதம் ஆயிடுவா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நடக்கிறதா? ஏம்மா கேஸ் போட்டிருக்கீங்க, உடனே உங்கள் பொண்ணு கூட சேர்ந்து உண்டாயிருவாரா அப்படின்னு கேட்கல. அப்படிலாம் இல்லைம்மா, அப்படியே இல்லைனாலும் இதை நினச்சி நினச்சி ஒரு மாதத்தில் இதாயிருச்சுன்னு சொல்லிக்கிருவோம், சொல்லவாமா தெரியாது, ஒரு பொண்ணை வாழ வைக்கிறக்கா ஏதாவது பொய் சொல்லலாம்ல அப்படின்னு அழுது கிழுது நடிக்கவும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, போலீஸுக்கு தகவல் சொல்கிறாங்க. போலீஸும் வர்றாங்க. என்னாச்சு அப்படிங்கல, என் புள்ள இப்படி மயங்கிட்டா இப்படி கிடக்குறா பாருங்கங்கல, என்னாச்சு ஏதாச்சுங்கல, இந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு அந்த டாக்டர் உங்களுக்கு துணை போயிடுறாங்க. அப்படியா அப்படிங்கல, அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு தகவலை தெரிவிங்கம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தா எல்லாரும் கொஞ்சம் மனநிறைவாக நாங்கள் இருக்கிறோம் கவலைப்படாதீங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கையில ஃபோன் அடிக்கிறாங்க. அடித்து நீங்கள் எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு வாங்க, என்னாச்சு அப்படிங்கல, இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க உங்கள் மருமகளை அப்படிங்கிறாங்க. ஐயோ மருமகளாம் காது வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏன் வரணும், அவள் எங்கே இருந்தா எங்களுக்கு என்ன அப்படின்னு கோமதி சொல்ல, சார் நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் வர முடியாது அப்படின்னு அடித்து சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஹேரிங் வருதா, எல்லாரும் போகிறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டையும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. பார்த்தா கோர்ட்டில் நீதிபதி பார்க்குறாரு. என்னங்க அந்த பொண்ணை கர்ப்பமாக்கிட்டு வீட்டை விட்டு துரத்துறீங்க அப்படின்னு கேட்க அப்படியே அதிர்ச்சி ஆயிடுது. என்னது கர்ப்பமா, இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு எல்லாரும் பார்க்க, நாங்கள் தான் கால் பண்ணி வர சொன்னால் நீங்கள் வரல இல்லை சார். நான் அதை சொல்லலை மேடம், நான் அந்த பொண்ணை நான் அவள் தொடவே இல்லை. அவள் என்னைக்கு குழந்தை இருக்குன்னு பொய் சொல்லி அபாசனம் ஆயிடுச்சுன்னு சொன்னாலோ அன்னையிலேருந்து நான் அவகிட்ட பேச்சுவார்த்தையே இல்லை. அவள் படிப்பு பொய் விஷயம், வயசு மூப்பு இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் எப்படி மேடம் அதெல்லாம் அது இல்லை, அவள் அவள் பொய் சொல்கிறா சும்மா சொல்கிறா அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா பார்த்தீங்களா என் பிள்ளைய வேணாங்கிறதுக்கு என்னென்னமோ சொல்கிறாங்க அப்படின்னு பாக்கியம் சொல்ல, சத்தியமாக நான் அவளை தொடவே இல்லை இவரான, நான் தப்பு பண்ணவே இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ கர்ப்பமாக இருக்கால எப்படி, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், அவ தான் சொல்லணும் யார் அப்பான்னு. ஐயோ ஐயோ என் பிள்ளை மேலே இந்த ஒரு பழியும் சுமத்துறாங்களே, களங்கம் இல்லாதவன் சொல்கிறாங்களே, ஐயோ களங்கமற்றவன் சொல்கிறாங்களேன்னு அப்படியே பயங்கரமாக அழுகுது. நீதிபதி பார்க்குறாங்க, என்னங்க என்ன நடக்குதுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா இங்கே பாருங்க சர்டிஃபிகேட்டே வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது உண்மையானதானா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கல. அப்போ அந்த டாக்டர் அம்மா வர சொல்லுங்க, சாயந்தரத்துக்கு தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இதாயிருது, எல்லாரும் கிளம்பிடுறாங்க. அடுத்து பாக்கியம் பார்க்குது, போய் அந்த டாக்டர் அம்மா எப்படியாவது கையில் காலில் விழுந்து கெஞ்சி கூப்பிட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயும் சொல்லிடுறாங்க. ஏமா உங்களுக்கு நான் பொய்யா ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு இது வேற தண்டனையா அப்படின்ட்டு சரி சரி வந்து தொலைக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவும் டாக்டர் அம்மாவும் நாலு மணிக்கு தானே வரேன் வரேன் அப்படின்றாங்க. அப்பாடா டாக்டர்மா நீங்கள் தெய்வம் அப்படின்ட்டு போயிடுறாங்களா. அங்கே கோர்ட்டில் எல்லாரும் போய் மூணு மணிக்கே ஆஜராயிடுறாங்க. ம் இருக்குடி உங்களுக்கு ஆப்பு, டாக்டர் அம்மா கர்ப்பமாக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? தங்கமயில அழுகுது, அம்மா ஏய் சும்மா இருடி, இப்போ அந்த டாக்டர் அம்மா மட்டும் சொல்லிடுச்சுன்னா நீ அங்கே ராணி மாதிரி போய் வாழ்வடி. நிஜமா அம்மா? ஆமாடி. அப்படியே வருது பக்கத்தில், நீ மனசாட்சியே இருக்கா இல்லையாடி, நீ உண்டாயிருக்கியா, பொய் சொல்லாதடி அப்படின்னு கோமதி சரவணன் எல்லாம் சொல்ல, இங்கே பாரு என் பிள்ளை மேலே நீங்கள் மறுபடியும் திட்டுறீங்கன்னு நான் சொல்லிடுவேன், டேய் வாடா அப்படின்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. முத்துவேல சத்தியவேலு எப்பா உலகம் மகா ஃப்ராடுப்பா, நானும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், ஏன் என்னையே நானே பார்த்துருக்கேன், உலகத்திலே நான் தான் பயங்கரமான கேடின்னு. ஆனால் என்னை விட பயங்கரமான ஆளாக இருக்குடா குமார், பாத்தியாடா? ஆமாப்பா, எப்படித்தான் இவளுக்கெல்லாம் போய் பாம்புக்கு பால் வாத்த மாதிரி அத்தை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து மீனாவை எங்கே காணோம், மீனாவை ராஜியும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து மீனாவை ராஜியும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நாலு மணி ஆயிடுது. ஜட்ஜ் வராங்க தீர்ப்பு சொல்கிறதுக்கு. அப்புறம் சாட்சி எங்கப்பா, அந்த டாக்டர் எங்கே அப்படிங்கல டாக்டர் வராங்க. அம்மா அம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு கோமதி சொல்ல அடுத்து போய் மேலே ஏறி நிற்கிறாங்க. சொல்லுங்கம்மா, அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் தானே கொடுத்தீங்க? ஆமாங்க நான் தான் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. ம் எப்படி அப்படிங்கிற மாதிரி பாக்கியத்துக்கு ஒரே சந்தோஷம். சொல்லுங்கள் தாயி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அடுத்து நீதிபதி வக்கீல் எல்லாம் கேட்குறாங்க. சொல்லுங்கள், அவங்க உண்மையிலேயே கர்ப்பமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்க, சர்டிஃபிகேட் கொடுத்தது என்னமோ நான் தான், ஆனால் அதில் இருக்கிறது முதல்ல எல்லாரும் என்னை மன்னிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கல, ஒரு பொண்ணை வாழ வைக்கிறதுக்கு தான் இந்த கோர்ட்லேருந்து இந்த போலீஸ்காரங்கலேருந்து எல்லாருமே போராடிட்டு இருக்கோம். அதே வகையில் தான் ஒரு பொண்ணு பாவப்பட்ட பொண்ணுன்னு இந்த அம்மா சொன்னதை எல்லாத்தையும் நம்பி நான் இந்த மாதிரி போலியான சர்டிஃபிகேட் கொடுத்தேன். அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தப்புங்கிறத ஆண்டவன் என் கண்ணை திறக்க வச்சுட்டான். அதனால என்னை மன்னிச்சிருங்கய்யா, அது வந்து பொய்யான ரிப்போர்ட்டுங்க அப்படின்னு டாக்டர் அம்மா சொன்னோன்னே தூக்கி வாரி போடுது. அடி பாவி சிரிக்கி மாவளே போட்டுட்டாலே என் புள்ள தலையில குண்டா அப்படிங்கிற மாதிரி பாக்கியம் பார்க்குது. அம்மா அம்மா ஏம்மா அப்படி பொய் சொல்கிறீங்க, நீங்கள் தானே சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க. அடைச்சி வாயை மூடுமா, என்ன என்ன கிறுக்கி நினச்சிட்டு இருக்கியா அம்மா? அப்படியே நீதிபதியை பார்க்குறாங்க. என்னங்க சார் டாக்டர் சொல்கிறீங்க நீங்கள்? ஆமாங்க, இந்த அம்மா தான் வந்து மயக்கமாக தான் இருந்துச்சு, அந்த பிள்ளை அவங்க மக சாப்பிடாம இருந்ததுனால மயங்கி இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா விட்டுச்சு பாருங்க கதை, அப்படியே என் பிள்ளை பாவம் அப்படி இப்படின்னு உண்மையிலே எனக்கே கண்ணு கலங்கிருச்சு. நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றா இப்படியா இருக்கும், என்ன அந்த பொண்ணு ஆசைப்படுது, வாழணும்னு ஆசைப்படுது, அந்த பொண்ணு பார்க்க பாவமாக இருக்கேன்னு சரின்னு நல்லதுக்கு பொய் சொல்கிறதுல தப்பு இல்லைன்னு கொடுத்தேங்க அப்படிங்கல. அப்புறம் என்ன, சரி அப்படியே இருக்கட்டும், அப்புறம் ஏன் மாத்துனீங்க அப்படிங்கல. அதுக்கப்புறம் தாங்க அந்த கடவுள் கண்ணை திறந்தான்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்கிறாங்க. நம்ம ராஜி மீனாவும் பாக்கியம் பின்னாடியே போயிட்டு பாக்கியம் போன கையோட டாக்டர் ரூம்குள்ளே போயிடுறாங்க. போயிட்டு நடந்தது எல்லாமே நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது என்னை ஏற்றுக்கிட்டாங்க. ராஜி கல்யாணம் பண்ணி நூறு பையனை ஏ போனாலும் தான் பிள்ளைக்காக கல்யாணம் பண்ணாங்க, ஒரு பொண்ணு வாழ்க்கை போயிடக்கூடாதுன்னு. அடுத்து பார்த்தா மயிலையுமே இது தெரியாமல் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டா கூட ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் பொய் மேலே பொய் பண்ணி என்னென்ன அந்த மயம் மேலே அவ்வளோ புறா புகார், என்னை கொடுமைப்படுத்துறாரு உங்கள் பையன், இன்னொரு பொண்ணை தொடர்பு இருக்குது போல இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னதுனால தான் சரவண மாமாவே கோவப்படுறாரு. மற்றபடி அந்த குடும்பம் தங்கமான குடும்பம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்க. அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுச்சு, அப்போ தப்பு பூரா ஃப்ராடு தனம் பூரா இதுகிட்ட இருக்கா, நான் ஃப்ராடுக்கு துணை போக தெரிஞ்சனான்னு நான் மனசாட்சியை கட்டுப்படுத்திட்டு இங்கே வந்தேங்க. மனசாட்சி பூரா நடக்கணுன்ட்டு எனக்கு நான் பொய் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கா, நீங்கள் என்ன அபராதம் கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், ஏன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறக்காக நான் என்ன வேணாலும் பண்ண தயாருன்னு தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குது பாக்கியம். ஆட்டி பாவி இப்படி பண்ணிட்டான்னு, ஏம்மா நீ இப்படிப்பட்ட ஆளாக இருக்கவன்னு நான் நினைக்கலம்மா அப்படின்னு பாக்கியத்தை டாக்டர் திட்டுறாங்க. அடுத்து நீதிபதி டாக்டர் சொன்னதை வச்சு அப்போ இதுக்கே இவ்வளோ பொய்னா அப்போ நடந்தது பூரா பொய் தானா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, டாக்டர்கிட்ட சொன்னது மட்டும்தான் பொய், மற்றதெல்லாம் உண்மை, இது நகை கேட்டு அது கேட்டு அப்படி இப்படிங்குது. ஆ எல்லாமே போலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்ட நகையும் போலி அப்படின்னு மீனாவும் ராஜியும் அந்த நகையை காமிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், இப்படியும் போக வாய்ப்பு இருக்குது கதைகள் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.